ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்விடி. இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்கு அப்படின்னா, எல்லாருமே என்னுடைய bio data சுய விவரத்தை கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனல், அதாவது ஆர்விடி ரமேஷ் யூடியூப் சேனல் 85,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான். ஓகேவா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப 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 நன்றி. என் பேர், என் ஊர், என் வயசு ஏதாவது கேட்டிருந்தீங்க. என்னோட பேர் வந்து ரமேஷுங்க. சரியா? என்னோட ஏஜ் வந்து 27 ஆகுது. நான் வந்து அதிகமாக படிக்கலை. நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஓகேவா? நான் வந்து 12th தான் முடிச்சிருக்கேன். 12th முடிச்சு கேரளாவில் கொச்சினில் ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறேன். ஓகேவா? கேரளா வந்து 8 வருஷம் ஆச்சு. நான் இருக்கிறது எல்லாமே தமிழ்நாடு, ஸ்டே பண்ணுறது எல்லாமே தமிழ்நாடு தான். பட் ஒர்க் பண்ணுறது எல்லாமே கேரளா. ஓகேவா? என் வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்க. நான் ஒரு பையன் மட்டும் கிடையாது. எனக்கு 2 அண்ணன், ஒரு தங்கச்சி, அம்மா, அப்பா, நாங்கள் 6 பேர் மொத்தம். ஓகேவா? ஸோ இவ்வளோதாங்க என்னோட பயோடேட்டா, அவ்வளோதான். வேறு எதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க. என்னோட டிஸ்ட்ரிக் என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து திருநெல்வேலி இருந்துச்சு. இப்போ வந்து தென்காசி பிரிச்சுட்டாங்கல்ல. ஸோ அதனால் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் சேர்ந்தமங்கலம் அப்படிங்கிறத என்னுடைய ஊர். ஓகேவா? சேர்ந்தமங்கலம் அப்படின்னா சின்ன கிராமம் இல்லை, ஒரு சிட்டி மாதிரி தான். ஓகேவா? ஸோ அந்த ஊர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேவா? வேறு என்ன சொல்ல, மழை வேறு பெய்யுது, ரொம்ப குளிர் அடிக்கி. இதோட வீடியோ முடிச்சுப்போமா? கிளம்புங்க, வேலைக்கு போக வேண்டாமா?